ஐயா குருவே சரணம்.
குருவே சரணம்.
நமது தவசித்தர் யூடியூப் சேனலுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நமது ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் இவ்வளோ பெரிய உருவத்தில் உருவமாகவும் கற்சிலையாகவும் இந்த முனியப்பா அமைந்திருக்கிறவங்க ஐயா. இதை சுற்றி 4 பூதங்கள் வந்து தூக்கி நிறுத்த மாதிரி இருக்குங்க ஐயா. எல்லா தாலையும் பார்த்தீங்கன்னா முனியப்பன் ஒரு சிலை மட்டும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து 2 சிலையாக இருக்குது. இது இருக்கிறதுக்கான காரணமும் வர மக்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் நடக்கின்றதுங்க ஐயா, அது தெளிவான விளக்கத்தோடு சொல்லுங்க ஐயா.
நம்மளுடைய தவசித்தர் யூடியூப் சேனலை வந்து பார்க்குற நேயர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டு தான் வரோம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ முனியப்பன் அப்படின்னாவே மிரட்டக்கூடிய சாமி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஆமாங்க.
இந்த ஊருடைய என்ட்ரன்ஸ் தொடக்கத்திலே அமைந்தது தான் இந்த முனியப்பன். இவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்னா திருப்பதி நாட்டிலேருந்து வந்திருக்கார். அதாவது ஆந்திரா மாநிலத்திலேருந்து திருப்பதியிலேருந்து வந்தவர் தான். இவர் பேரே வந்து திருப்பதி மகாமுனீஸ்வரன் பேர். இவர் வந்து கல் சிலையில் வந்து 8.75 அடி, இந்த கல் சிலை 8.75 அடி, இந்த மண் உருவ சிலை வந்து 21 அடியில் இருக்கார். சரிங்களா? அப்போ மூவேழு 21, 3 தலைமுறைக்கும் இவர் பதில் சொல்லக்கூடியவர். அதே மாதிரி 4 பூதங்கள், 4 பூதங்கள் அப்படி இவரை தூக்கி பிடிச்சிருக்காங்க. பஞ்சபூதத்தில் இவர் ஒரு பூதம், மீதி 4 பூதம் இருக்கு. பஞ்சபூதமும் இவருக்கே நிகரானது. அப்போ இவருக்கான இவரை வந்து வேண்டுனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? 6 மாத குழந்தையை அதுடைய கையினால் மகாமுனி சக்கரத்தை வரைந்து அந்த கை குழந்தையிடத்திலே கை மேலே வைத்து பால் ஊற்றி மஞ்சள் குங்குமங்க தடவி, அதுவும் தலசம் புள்ள கையில், தலசம் குழந்தைன்னா ஆண் குழந்தை, அதுடைய கையில் கொடுக்கப்பட்டு போடப்பட்ட மூலிகைகள் பல வகையான பில்லுருவிகளை உள்ளே போடப்பட்டிருக்குது. இதில் எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான மூலிகைகளும் லட்சக்கணக்கான பொருட்களையும் உள்ளே நம்ம பிரஷ்டை பண்ணியிருக்கிறோம். கல் சிலையோட பீடத்தில் பிரஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த உருவ சிலையில் பார்த்தீங்கன்னா கால், பாதம், வயிறு, நெஞ்சிக்குழி, இது மாதிரி எல்லா இடத்துலையுமே உயிர்களை கொடுத்துருக்குறோம். இவர் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னா, முதலில் திருமணம் ஆகாதவர் குறையை போக்கி நல்ல திருமணத்தை நடத்தி வைப்பார். பிறகு குழந்தையே இல்லை, அமாவாசைக்கு வாங்க, இவர்கிட்ட பழம் கொடுப்பாங்க, சாப்பிடுங்க. ஆண் பொண்ணு 2 பேரும் சாப்பிடணும், சாப்பிடுங்க. ஏராளமான பேர் குழந்தை பெற்றிருக்காங்க. 19 வருஷம் திருப்பூரில் ஒரு அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க. திருப்பூருக்கு பக்கம் மங்களம் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு 19 வருஷம் குழந்தையே இல்லை. குழந்தை பிறக்காதுன்ற நேரத்தில் இங்கே வராங்க. தொடர்ந்து 16 மாதங்கள் கனி சாப்பிடணும்னு ஐயா சொன்னார். ஆனால் 6 மாதம் தான் சாப்பிட்டாங்க. குழந்தை உருவாயிடுச்சு, பையன் பிறந்துச்சு. பையனுக்காக எல்லா வேண்டுதலும் செய்தாங்க. இது மாதிரி பல ஆயிரம் பேருக்கு குழந்தைகள் பிறந்திருக்குது. அப்படி எதனால் அந்த குழந்தைகளை உடனுக்கு உடனே கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த குழந்தையோட கையில தான் இதுடைய சக்கரத்தை இட்டிருக்கிறோம்.
அதுக்கப்புறம் குடிப்பழக்கம், குடும்ப ஒத்துமை இல்லைன்னா என்ன காரணம்?
குடிப்பழக்கம் தான்.
குடிப்பழக்கம். அந்த குடிப்பழக்கத்தை இங்க கயிறு கட்டினவங்க எத்தனையோ பேர் திருந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர்லேருந்து, டாக்டருங்கள்லேருந்து, வாத்தியாருங்கள்லேருந்து, அரசாங்க உத்தியோகக்கார் மட்டும் இல்லைங்க, தினம் கூலிக்கு போகிறவங்க, டிரைவருங்க எல்லாருமே இங்கே கவுரு கட்டுறாங்க. இத்தனை மாசம்னு சொல்லி கட்டுறாங்க. அவங்களுக்கு அந்த ஞாபகம் வராது. அப்படி மீறி வந்தால் மரண படுக்கைக்கு கொண்டு போயிடும் இவர்கிட்ட. அதே மாதிரி குடும்ப ஒத்துமை இல்லை, தகாத உறவுகள், இங்கே வந்து சத்தியம் பண்ணிட்டாலும் அதுவும் கிளியர், அவங்களுக்கு திருப்ப அந்த ஞாபகம் வராது. இது போல பல வகையான வில்லங்கத்தை சரி பண்ணி வரார். எக்கச்சக்கமான குடிப்பழக்கத்தை திருத்தி வந்திருக்கிறார். இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, பில்லி, பேய், சூனியம், ஏவல், கட்டு, மை, மந்திரம், தந்திரம், உள்ளுக்கு மருந்து கொடுத்துறது, வசிய மருந்து தலை மேல தேய்ச்சிடுறது, உள்ளுறுப்புல அனுப்பிடுறது, இந்த மாதிரி எந்த வேலை இருந்தாலும் இவங்கிட்ட வந்தா அவ்வளோதான், சுத்தமாக கிளியர் பண்ணி அழகா அருமையா இதுவரையிலும் இல்லாத முகப்பொலிவோடு அவர்களை தூய்மைப்படுத்தி அழகா ஆரோக்கியத்தோட அமுச்சு விட்டுருவார். அப்பேற்பட்ட முனிதான் மகாமுனி, திருப்பதி முனின்னு பேர் இவருக்கு. ரொம்ப ஆக்ரோஷமானவர். இவர் வந்துட்டாருன்னா வேகமே வேற மாதிரி இருக்கும். அடங்காத முனின்னு இவருக்கு பேர், நொண்டி முனின்னு பேர், சண்டி முனின்னு பேர், மச்ச முனின்னு பேர், மாய முனின்னு பேர், செம்முனின்னு பேர், ஜடாமுனின்னு பேர். இப்படி ஏராளமான பேரில் இவருக்கு திருப்பதி மகாமுனின்றதே எட்பேர். இந்த மலக்கம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, வீடு வாஸ்து சரியில்லை அப்படின்னா இங்கே எலுமிச்சை பழத்தை வச்சு வாங்கிட்டு போய் வீட்டை சுற்றி புதைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள வாஸ்து குறைகள் போகிறது. ஏன்னா வாஸ்துன்றது ஒரு பூதம் தானே. அந்த தேவையான பூச்சி புழுவுகளை இறக்க வச்சு மரண படுக்கையில் கொண்டு போயிட்டு தானே அந்த வீட்டை கட்டுறாங்க. அதுடைய பாவ புண்ணியம் தான் அந்த வீட்டுடைய அமைப்பு. அதையும் சரி பண்ணக்கூடியதான் இவர். ஏன்னா பூத தலைவன் இல்லையா இவர். இது போல பல விஷயங்களை இவர் நன்மையாக செய்துட்டு வராரு. ஏராளமான மக்களை சரி பண்ணுறாரு. நிறைய நோயை நாம் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். சுத்தமே ஆகாது, அதாவது போகவே போகாது, கிளீன் ஆகாதுன்னு பயத்தில் திடீர்னு ஐயா சொல்லுவார், போய் எங்கள் முனியப்பங்கிட்ட படுங்க பார்க்கலாம்.
ஆமாங்க.
சரியா? முனியப்பங்கிட்ட படுத்து அரை மணி நேரத்தில் சுத்தானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமாங்க.
சமீபத்தில் ஒரு பையன் வாந்தி 10 டாக்டரை பார்த்துட்டான், எம்டி லெவலில் பார்த்துட்டான், நல்லாச்சா?
நல்லா.
சும்மா இவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு பிரசாதம், ஒரு வில்வ இலையை எடுத்து கொடுத்தோம். 2 மணி நேரத்தில் அவனுக்கு சுத்தம் ஆயிடுச்சு. ஐயாவே வந்து சொப்பனத்தில் காட்சி கொடுத்துருக்கார். நிறைய பேருக்கு நேருக்கு நேராக போய் கனவுல காட்சி கொடுத்து என்ன வேண்டும், நீங்கள் எப்படி வாழணுன்றதை அவர் சொல்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது போல் அதிசயங்கள் இங்கே நடக்குது. இந்த சேனலை பார்க்குற எல்லா மக்களும் இந்த இடத்துக்கு வாங்க.
இது பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கோ ஆண்டியப்பட்டியில் இருக்குது. நீங்கள் மேப் வந்து கூகுள் மேப்பில் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அப்படி போட்டாலும் வந்துடும். அருள்மிகு வேப்ப மரத்த வேடியப்பன் அருள்வாக்கு அப்படின்னு போட்டாலும் வந்துடும். அனைத்து மக்களும் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமானது, இங்கே மதம் கணக்கு அல்ல.
ஆமாங்க.
மக்கள் மனிதர்கள் அனைவரும் வரலாம். நம்மளுடைய
அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இந்த முனீஸ்வரன்.